அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அக்டோபர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. மிதுனத்தில் குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதே குரு பகவான் அதிசாரம் பெற்று நாற்பத்தஞ்சு நாளைக்கு கடகத்துல இருப்பார். அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்க, சரிங்களா? அதே மாதிரி சிம்மத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும். அதே சிம்மத்துல இருக்கிற சுக்கிர பகவான் பார்த்தோம்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி கன்னிக்கு பெயர்ச்சியாகிறார், அதாவது நீச்ச நிலை அடைகிறார் அக்டோபர் ஒன்பதுல. அப்ப ஆரம்பத்திலே வருது. அதே மாதிரி சூரிய பகவான் கன்னிலையும் புதன் பகவான் அதே கன்னிலையும் இருக்கார். இவங்க எப்ப பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியும் அதே புதன் பகவான் அக்டோபர் ஆரம்பிக்கும் போதிலே கன்னியிலிருந்து துலாத்துக்கும் அதே மாதிரி துலாத்துல இருந்து விருச்சகத்துக்கும் அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஒன்னாம் தேதியில வந்து ஃபர்ஸ்ட் புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கடைசியில மாச கடைசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சிகள் மாற்றத்தால, அதாவது புதன் பகவான் மட்டும் ரெண்டு ராசிகள் தாண்டி போறார் அப்படிங்கறனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி ராகு பகவானானவர் அதே கும்பத்திலையும் சனி பகவானானவர் அதே மீனத்திலையும் தான் இருக்கார். இவங்களோட மாற்றத்துல எந்த இதுவும் இல்லை. இந்த மாற்றங்களால என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். அப்படிங்கும் போதுல உலக ரீதியா ஆஹ் ஒரு போர் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு, அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ரொம்ப பாதிக்கப்படுறது, பொருளாதார ரீதியா வணிகம் தொடர்பான அமைப்புகள்லையும் பொருளாதார ரீதியாவும் இந்த கவர்மெண்டே கொஞ்சம் கீழே போற மாதிரி அமைப்பு. வேணா சூரியன் நீச்சம் ஆகிறாரு, சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட பார்வையில வர்றாரு. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் துலாத்துல இருக்காரு. அப்படி வரும்போதுல பொருளாதார ரீதியா வர்த்தக ரீதியா அரசாங்கமே இத்தனை நாள் கூட ஒரு செக்டாரை பத்தி பேசணும், ஐடி செக்டார் இந்த மாதிரி ஏதோ ஒரு தொழில்துறையை பத்தி பேசுறோம். இப்ப அரசாங்கமே பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையும், பணப்புழக்கம் ரொம்ப முடக்கத்துக்கு ஏற்படும், பணப்புழக்கத்தால ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. இப்ப திடீர்னு சொல்ல போனா பணப்புழக்கம் திடீர்னு பண பற்றாம இருக்கு, புதிய புதிய நோட்டுகளை அறிவிக்கிறனால பல பிரச்சனைகளை உருவாக்குது அப்படின்னு கூட ஏதோ ஒரு கவர்மெண்ட் போடுற ஸ்கீம், இப்போ ஒண்ணும் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எப்பயோ செல்லாதுங்கிற மாதிரி பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய தாக்கத்தை ஏற்படுத்துற மாதிரி மணி ரிலேட்டடா, ஏன்னா சுக்கிரன் நீச்சமாய் சனியோட பார்வையில வரும்போதுல மணி ரிலேட்டடா நம்ம கையில காசு இருந்தும் அது பயனளிக்காத போற சூழ்நிலை, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைப்பு. ஆனா பொதுவா வர்த்தக ரீதியா ஒரு பெரும் வீழ்ச்சியை இந்த காலகட்டத்துல அரசாங்கமே சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி டாக்ஸ் ரிலேட்டடா அதிகமா போடுறதெல்லாம் இப்ப பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் நீச்சம் பெற்று சனியோட தொடர்பு வரும்போது டாக்ஸ் ஹெவி டாக்ஸ் இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா டாக்ஸ் எல்லாம் குறைச்சிருக்காங்க. இதே சமயத்துலதான் ஹெவி டாக்ஸ் போடுற காலகட்டமும் வரும். இந்த அக்டோபர் மாசத்துல அரசாங்கமே நிதி பற்றாக்குறை காரணத்தினால ஹெவி டாக்ஸ் போடும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். சோ அதெல்லாம் உலக ரீதியா. இப்ப நம்ம வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி என்பர்களே, ராசியாதிபதி ராசிக்கு மூணாம் இடத்தில் அக்டோபர் மாசம் பதினெட்டுக்கு அப்புறம் நீச்சமாகிறார். அதே மாதிரி அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் சுக்கிரன் நீச்சமாகிறார்.
அப்ப இங்க மூணாம் அதிபதி நீச்சம், மூணுலயும் ராசியாதிபதி மூணுல நீச்சம். ஸோ மொபைல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ ஏதோ ஒரு ஒண்ணு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், இல்ல ஏதாவது பலகீனத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். வீக்னஸ், உங்களுக்கு ஒரு வீக்னஸ் நடக்க போறதே அவங்களால தான். ஒண்ணு அவங்கள தொட்டு ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் எடுத்து செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், இல்லையா ஏதோ ஒரு வீக்னஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த காலகட்டத்துல ரொம்ப சீர்குலையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னங்க சொல்றீங்க? சனி காரணம்னா சனி வக்ரமா இருக்கு, சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல நீச்சமா இருக்கு. இது தொடர்பு கொள்றதுனாலே இந்த ஆடம்பர செலவுகள், சிரிக்காம சந்தோஷமா இருக்கிறது தெரியுமா? ஏன் சிரிச்சாதானே அதுக்கு பேர் சந்தோஷம். சிரிக்காம இருக்கணும், அதுதான் சந்தோஷமா இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் மனக்கசப்புகளை ஏற்படுத்துற மாதிரியும் ஒரு நல்ல நிம்மதியா இருக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை. ஒன்னும் இல்லை, ஒரு பத்து இப்ப ஸ்வீட் சாப்பிட்றோம், ஸ்வீட்டு சாப்பிட்டா சுகர் இருக்கே, நம்ம ஏன் ஸ்வீட்டு சாப்பிடணும்னு யோசிச்சுக்கிட்டே சாப்பிட்டா அந்த மாதிரிதான் இருக்கும். தட்டு பலகாரம் பூரா ஸ்வீட்டு, ஆனா அதை நம்ம எடுத்து சாப்பிட முடியாது, சாப்பிட்டா நமக்கு உடல் பாதிப்பு. அப்படித்தான் இருக்கும் இந்த காலகட்டம். சுக்கிரன் நீச்சமாயி சனியோட தொடர்பு கொள்ளும் போதுல கணவன் மனைவி ஒற்றுமை இப்படித்தான். கணவன் மனைவி ஒற்றுமையே இப்படித்தான். அதாவது தட்டு பூரா பலகாரம், உடம்பு பூரா கொலஸ்ட்ரால் ஸ்வீட்டு, தட்டு பூரா பலகாரம் அப்படின்னா என்ன இருக்கும், ஆனா என்னால அதை பயன்படுத்திக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். காரணம் என்ன, அந்த அமைப்புகளே சூரியன் நீச்சமாகுது, சுக்கிரன் நீச்சமாகுது, சனியோட தொடர்பு வருது. அப்படிங்கும்போது என்ன ஆகும், எல்லாமே இருந்தும் என்னால அனுபவிக்க முடியாம போச்சு. ஆனா வெளிப்பார்வைக்கு அப்படி தெரியாது, எல்லாத்தையும் சூப்பரா என்ஜாய் பண்றாங்க, ஜாலியா இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். சோ அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை குறையாம, கோர்ட்டு கேஸுன்னு ஆகாம, எனக்கு எந்த சந்தோஷமும் இல்லை அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரிங்களா? இல்ல வேற எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மாதிரி வீட்டை விட்டு பிரிஞ்சு போய் அப்பா அம்மா வீட்டுல இருக்கேன், இல்ல அங்க இருக்கேன், இல்லாட்டி டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்க போய் நான் இருந்தா எனக்கு ஹாப்பியா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும், ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க இந்த காலகட்டத்துல அதை செய்யலாம். ஏன்னா பக்கத்துல இருந்து ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்சம் பிரிஞ்சு போய் உங்களுக்கு எது நிம்மதியோ அதை செய்யலாம். ஏன்னா இது அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற காலகட்டம். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். அதனால துணிச்சல் தைரியம் வரும், பயணம் அதிகமா இருக்கும். அந்த பயணம் அதிகமா இருக்கிறதுனாலே உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் சிக்கல் நிறைய இருக்கும். அதாவது சிக்கல் நிறைய இருக்கும்னா என்ன, வேலையை பார்க்கணும், அந்த வேலையை யாரும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அதாங்க ஓப்பனா ஆரம்பத்திலே ஒரே வார்த்தையிலே முடிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல சொல்லும் போதே முடிச்சிட்டேங்க. அதாங்க எல்லாம் எல்லா கிரக நிலையங்களுமே கிட்டத்தட்ட அதுக்கு ஏத்தாப்புலதான் வருது. தட்டு நிறைய பலகாரம், ஆனா அதெல்லாம் சாப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ எல்லாமே இருக்கும் ஆனா இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமா வரும். ஸோ என்னங்க ப்ராப்ளம்ங்கிறது உங்களுக்கே தெரியாது, கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு போயிருவீங்க. அதே மாதிரி பன்னெண்டுல குரு உச்சமாகிறார். குழப்பம், தூக்கம் வந்து ரெஸ்ட் அதிகமா தேவைப்படும். பட் ஆனா ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. கோயிலுக்கு, நல்ல கோயிலுக்கு, வெளியூர்ல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கீங்க, போக முடியாது. ஏதோ ஒண்ணு உங்களை சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இந்த ஒரு சிலர் படத்துல கூட சொல்லுவாங்கல்ல, எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, இந்த பைப்போலார் டிசார்டர் அப்படி இப்படி அன்னியன் மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு மென்டலா கொஞ்சம் டார்ச்சர் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்து எதையோ ஒண்ணு இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி. என்னடா திரும்பி திரும்பி ஒரே விஷயத்த சொல்றேன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட அது மாதிரிதான் இருக்கு எல்லா கிரகணையும். சூரியனும் அப்படித்தான் இருக்கு, சுக்கிரனும் அப்படித்தான் இருக்கு, செவ்வாயும் அப்படித்தான் இருக்கு. லாபகாதிபதினு சொல்லக்கூடிய புதனே ராசிக்கு நாலுல அப்படித்தான் இருக்காரு. சோ ஓரளவுக்கு எல்லா கிரகங்களும் மேட்ச் ஆகி வரும்போதே அப்ப பொதுவா நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களோட பேச மாட்டீங்க. ஃபுட்பால் இருக்கும், விளையாட போக மாட்டீங்க. பேட்டு இருக்கும், விளையாட போக மாட்டீங்க. அதே மாதிரி வண்டி இருக்கும், வண்டியில எடுத்து சுத்த மாட்டீங்க. கையில காசு இருக்கும், அதை செலவு பண்ண மாட்டீங்க. தியேட்டர்ல நல்ல படங்கள் வரும், அதை போய் பார்க்க மாட்டீங்க. எல்லாமே இருக்கு ஆனா எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல இருக்கு ஆனா இல்லை. அந்த கேது வந்து ராசியில பலமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ராசியில இருக்க கேது பலமா இந்த நேரத்துல வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு எதுக்கும் முட இருக்காது, ஆனா எதையுமே அனுபவிக்க மாட்டீங்க. அந்த தன்மைக்கு பற்றற்ற தன்மை அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிருவீங்க, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நீங்க நட்சத்திர அதிபதியே கேது, அதே மாதிரி ராசியில கேது, ராசி அதிபதி நீச்சம். இவ்வளவு நேரம் சொன்னேன் பாத்தீங்களா, இது உங்களை மட்டும் பாதிக்காது. இருக்கு ஆனா இல்ல. காரணம் என்ன, நீங்க இயல்பாவே இப்படித்தான், நேச்சுரலாவே பை பர்த்லேயே நீங்க இயல்பாவே எல்லாமே இருக்கும், நான் அனுபவிக்க மாட்டேன். எல்லாமே எல்லாருக்கும் புதுசா கிடைக்குதுன்னா எனக்கு மட்டும் பழசா கிடைக்கும், இல்லாட்டி எனக்கு மட்டும் கிழிஞ்சு போனது கிடைக்கும் அப்படிங்கிறது இயல்பாவே உங்களுக்கு வரும். மக நட்சத்திரக்காரர்களோட ஒரு ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, அவங்க எவ்வளவு பழசை கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, எவ்வளவு பிஞ்சு போனதை கொடுத்தாலும் அதை உருவாக்கி தருவாங்க. அற்புதம், அதாவது கிரியேட்டிவிட்டி மைண்ட் அவங்களுக்கு அதிகம். எதா இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு அதை புதுமையா மாத்துவோம், அதை இப்படி கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறனால உங்களுக்கு இது பாதிக்காது. புதுசா இதை மாத்த முடியாதுன்னு வேணா நினைப்பு வரும். புதுமையா மாத்துவோம்னு எப்பவும் நினைக்கிற நீங்க இதை புதுசா மாத்த முடியாது, இதை பேசாம இப்படியே விட்டுருவோம், நம்ம ஏதாவது புதுசா மாறிக்குவோம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி. இதை மாத்த முடியாது, நம்ம இப்படி மாறிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு பைக் உங்கள்கிட்ட இருக்கு, பழைய பைக்கு. அந்த பழைய பைக்கை வந்து இதை நம்மளால மாத்த முடியாது, பேசாம இதை தூக்கி போட்டு புது பைக்கா நம்ம ஷோரூம்ல போய் வாங்கிருவோம் அப்படின்னு இந்த காலகட்டத்துல நினைப்பீங்க.
சோ அந்த மாதிரிதான் உங்களுக்கு இப்ப மைண்ட் வேலை செய்யுமே ஒழிய வேற எதுவும் நெகட்டிவ் வேலை செய்யாது. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல முன்னேற்றம் கடுமையா இருக்கும். புதுசு புதுசா யோசிப்பீங்க, இந்த ஃபார்முலா அந்த ஃபார்முலா அப்படின்னு. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்க எல்லாம் இந்த காலத்துல புதிய புதிய, அதாவது ஒரே விஷயம் ஏற்கனவே படிச்ச விஷயத்தையே இப்ப இப்படியும் படிக்கலாமோ அப்படின்னு நினைச்சு படிப்பீங்க. சோ இந்த அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமா நல்ல முறையில முன்னேற்றத்தை கிடைக்கிற அளவுக்கு இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு. நான் தான் சொன்னேனே, பழசை தூக்கி போட்டு எல்லாருக்குமே எல்லாம் இருக்கும், ஆனா இல்ல, ஆனா உங்களுக்கு பழசை தூக்கி போட்டு புதுசுக்கு அப்ப கம்பெனி ஷிஃப்டிங் ஆகுறது, கம்பெனி ஷிஃப்டிங் ஆகுறது, தொழிலை புதுமைப்படுத்திக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும். அதெல்லாம் சரியா பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி நீச்சமாயி சனியோட தொடர்பு கொள்றாரு. எல்லாமே பழசாதான் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது எல்லாத்துலயும் புதுமையை விரும்புற நீங்க கொஞ்ச காலத்துக்கு பழசை எப்படி பயன்படுத்தணும்னு கத்துக்குங்க. பழசு, உடஞ்சு போனது, சோம்பேறியா இருக்கிறது, இதெல்லாம் எப்படிங்கிறத கத்துக்குவீங்க. என்ன சொல்ல போனா பெட்டை விட்டு எந்திரிக்கவே கூடாதுன்னு நினைப்பீங்க. மெத்தையை விட்டு எந்திரிச்சாதானேங்க எதா இருந்தாலுமே தெரியும். அதை விட்டு எந்திரிக்கலன்னா எப்படிங்க தெரியும்? ஸோ கொஞ்சம் சுறுசுறுப்பா உடல் உழைப்பை பயன்படுத்த கத்துக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ண கத்துக்கோங்க. எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னாவே போதும், பாதி பிரச்சனை உங்களுக்கு தெளிவாயிரும். எக்ஸசைஸ் பண்ண முடியாதுங்கண்ணா அப்படிங்கிறீங்களா? நடைப்பயிற்சியாவது பண்ணுங்க. பூர நட்சத்திரக்காரர்கள் ஒரு நடைப்பயிற்சி பண்றது நல்லது. அதே மாதிரி குழந்தைகளால் ஒரு நல்ல பேர், நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான திருப்திகரமான அமைப்பு. காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் ஒரு திருப்திகரமான அமைப்பு. அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அமைப்பு. ஆனா வெற்றி கிடைச்சும் அது பயன் இல்லை, பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு வரும். அது யதார்த்தமா இருக்கும். எல்லாத்தையுமே கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிற மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு சாட்டிஸ்பேக்ஷனே இல்லாம இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல நல்லா இருக்கும், அமைதியா இருக்கும். வீட்டுக்குள்ள போய் கலகலன்னு சிரிச்சு பேசினாதான் அது ஒற்றுமை, அது வந்து குடும்பம். ஆனா குடும்பம் ஒண்ணா இருக்கும், ஆனா பேச மாட்டீங்க, அமைதியா இருக்கும். ஒரு வெறிச்சோடுன மனநிலை, ஒரு என்ஜாய்மெண்ட்டே இருக்கு. எங்கேயாவது நீங்க ட்ரிப்பு போலாம் அப்படின்னு நினைச்சு போனா கூட அந்த ட்ரிப்ல கூட உங்களுக்கு சிரிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வராது. ஒரு அமைதியா இருக்குங்க உங்களுக்கு, ரொம்ப பீஸ்ஃபுல்லா, ரொம்ப அமைதியா, ரொம்ப ஜா ஒரு நிதானத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு, மெச்சூரிட்டி மெச்சூரிட்டிக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள நிகழ்வுகள்லாம் நீங்க புரிஞ்சுக்குவீங்க அந்த காலகட்டத்துல, சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி நீச்சம், ராசியாதிபதி நீச்சம், ராசியில கேது, மூணாம் அதிபதி நீச்சம், பத்தாம் அதிபதி நீச்சம். தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். சகோதர சகோதரிகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பயணம் பண்ற விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
எடுத்த கவுத்தோன்னு எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. எப்ப? அக்டோபர் ஒன்பதுக்கு மேல. சரிங்களா? அதே மாதிரி அக்டோபர் பதினெட்டுக்கு மேல எந்த ஒரு காரியத்தையும் நிதானமா செய்யறது நல்லது. நான் தான் கிங்கு, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டுல குருவும் வராரு அக்டோபர் பதினெட்டுக்கு மேல. அந்த குருவானவர் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரியே கொடுத்துட்டு எடுத்துக்கவும் செய்வாரு. வக்ரமும் வரல. சூரியன் இந்த பக்கம் நீச்சமாயி அப்புறம் கார்த்திகைக்கு போகும்போதுல வக்ரம் ஆகும்ல. எவ்வளவு தூரம் முன்னாடி வராரோ அவ்வளவு தூரம் பின்னாடியும் போவார்ல. சோ வக்ரத்தை கொடுத்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு புரிய வைப்பார். கிடைக்கிற கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கிற மாதிரி உள்ள அமைப்புகள் எல்லாத்தையும் யோசிச்சு செய்யணும், நிதானமா பார்த்து பண்ணணும். அதே மாதிரி சுக்கிரன் நீச்சமா இருக்கிறனால, நீச்சமாக போறதுனால கலைத்துறையில இருக்கிறவங்க பெண்களிடம் கவனமா இருக்கணும், மேலதிகாரிகளிடம் கவனமா இருக்கணும். பெண்கள் மேலதிகாரிகளிடம், பெண்களே கலைத்துறையில இருக்கீங்களா அப்ப மேலதிகாரிகள்ட்ட கவனமா இருக்கணும். ப்ரொஃபஷன் ரிலேட்டடா கலைத்துறையில இருக்கவங்க கடுமையா இந்த காலகட்டத்துல பாதிப்பீங்க. சோ எது நல்லதா நல்ல விஷயமா நடக்குமா கெடுதலா நடக்குமா நமக்கு தெரியாது. பட் ஆனா ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குங்கிறத மட்டும்தான் நம்மளால உணர முடியுது. சோ அதை பார்த்துக்கோங்க. ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து எல்லாத்தையும் பழகணும்னு நினைப்பீங்க நீங்க. சோ அட்வான்டேஜ் எடுக்காம நிதானமா இருங்க. ராசிக்கு ஏழுல இருக்கிற ராகு அட்வான்டேஜ் அதிகமா எடுத்துக்க தோண வைக்கும். நீங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது நல்லது. அவசரப்பட்டு அட்வான்டேஜ் எடுத்து பழகி அப்புறம் அதனால எதுவும் பாதிப்பு ஏற்பட்டால் அது உங்களுக்கு தானே நஷ்டம். சோ நிதானம் ரொம்ப முக்கியம். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் சரி, திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் சரி, எந்த ஒரு அமைப்பா இருந்தாலும் நிதானம் இருந்தா யாரும் நம்மள எதுவும் பண்ண மாட்டாங்க. இல்லாட்டி நிதானம் தவறும் போதுல எல்லாமே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனா மாட்டிக்கிறது நம்மளா தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து எந்த ஒரு வேலையும் செயல்படுறது நல்லது. சரிங்களா? எட்டாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு பலவிதமான வாழ்க்கை அனுபவங்களை கொடுக்கும். சுக்கிரனோட தொடர்பு கொண்ட சனி, நீச்ச சுக்கிரனோட சனி சேரும் போதுல பலவிதமான வாழ்க்கை இன்பங்களை கொடுக்கறதுக்குள்ளான சூழ்நிலையெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் சரியா பயன்படுத்திக்க கத்துக்குங்க. இளம் வயதினர்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி படிப்பா இருக்கட்டும், விளையாட்டா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு, எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.